உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
சமீபத்திய இரண்டு தாக்குதல், ஒரு தாக்குதல் மத்திய காசாவில் இருக்கக்கூடிய ஒரு அகதிகள் முகாம் மேலே மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்கு. இதில் கிட்டத்தட்ட ஐந்து பச்சிளம் குழந்தைகள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. மறுபக்கம் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுடைய இரண்டு பகுதிகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கு. இரண்டுமே ஆளில்லா ட்ரோனை வச்சு பயன்படுத்தி தாக்குதல் நடத்தியிருக்கு. ஒன்று அப்பர் கலீலியா, மற்றொன்று ரமீம். இந்த இரண்டு இடங்கள் மேலே தாக்குதல் நடத்தினதுல சில இஸ்ரேலுடைய இராணுவ துருப்புகள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து கோலன் ஹைலைட்ஸ் நடந்த ஒரு காமெடியான சம்பவம் இன்னைக்கு செய்தியாக வந்திருக்கு. என்னன்னா, கோலன் ஹைலைட்ஸ்ல இஸ்ரேலுடைய துருப்புக்கள்லாம் அதிகமாக குவிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், இது வந்து ஜோர்டானை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கு. சினாய் தீபகற்பம் வந்து எகிப்துடைய எல்லையில் இருக்குது. ஸோ இந்த கோலன் ஹைலைட்ஸில் வந்து இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்திட்டு இருக்கு. ஸோ அந்த இடத்துல இடம்பெயர்ந்து சில பறவைகள்லாம் வந்து அந்த கோலன் ஹைலைட்ஸில் அமர்ந்திருக்குது. ஸோ இது பறந்து வரக்கூடிய சமயத்தில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆளில்லா ட்ரோன் போல இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மிசைல்கள்லாம் அதை போய் தாக்கக்கூடிய ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்குது. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது அது ட்ரோன்கள் கிடையாது, அது எல்லாமே பறவைகள் இடம்பெயர்ந்து அந்த இடத்துக்கு பறந்து வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவு உளவியல் லட்சத்தில் உறைந்து போய் கிடக்கிறார்கள் இஸ்ரேலுடைய துருப்புக்கள். மறுபக்கம் இன்னைக்கு துருக்கியில் ஒரு சோகமான விஷயம். துரு துருக்கியில் கிட்டத்தட்ட நான்கு மாகாணங்களில் மிகப்பெரிய அளவில் காட்டுத்தீ பரவி மிகப்பெரிய அளவில் எரிஞ்சு சாம்பலாயிட்டு இருக்கு. ஸோ இதை கட்டுப்படுத்த முடியாமல் இன்னைக்கு துருக்கி மக்கள்லாம் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் நாலஞ்சு நாட்களுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தலிபான்கள் வந்து மூன்றாம் ஆண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டாங்க. அதாவது அமெரிக்க துருப்புகளை தலிபான்கள் ஆப்கான்லேருந்து விரட்டி அந்த மூன்றாம் ஆண்டு. ஸோ இந்த ஆண்டு கொண்டாட்டத்தில் அமெரிக்கா விட்டு சென்ற பல்வேறு இராணுவ தளவாடங்களை எடுத்து ஒரு எக்ஸிபிஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பது மில்லியன் டாலர் அமெரிக்காவுடைய இராணுவ தளவாடங்கள் வந்து இவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, அத்தனையும் அமெரிக்கா உயிர் பொழச்சோன்னு சொல்லிட்டு விட்டுட்டு ஓடின விஷயங்கள் இது எல்லாமே இன்னைக்கு தலிபான்கள் கையில் எடுத்து மூன்றாம் ஆண்டு ஒரு செலிப்ரேஷன் நிகழ்ச்சியாக ஏற்பாடு செஞ்சு இதை வந்து ஒரு டெ டெமோ பண்ணி மக்கள் மத்தியில் காட்டியிருக்கிறாங்க. ஸோ இந்த அளவு தலிபான்கள் அமெரிக்காவை ஓட விட்டதில் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிறந்த இடத்தை பிடிக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்கே பார்க்க முடியும். அடுத்து மத்திய கிழக்குல அமெரிக்கா நாற்பதாயிரம் துருப்புகளை ஆயத்தமான சூழல்ல வச்சிருக்கு. ஈரான் உடனடியாக இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்துச்சுன்னா மத்திய கிழக்குல மிகப்பெரிய ஒரு கலவரத்தையும் ஒரு போர்க்களத்தையும் உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனோட நாற்பதாயிரம் துருப்புகள் இன்னைக்கு மத்திய கிழக்குல தயாரா இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வெளியிட்டு. மறுபக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கத்தாருடைய தோஹால அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சு. அதில் ஹமாஸ் கலந்துக்கலன்னு நான் சொன்னேன். ஸோ இந்த மீட்டிங்க்கு கத்தாருடைய தலைநகரம் தோஹால இஸ்ரேலுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய மொசாதுடைய உளவு பிரிவுடைய தலைவர் விமானத்தில் இறங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணிடுறாங்க. பண்ணி அந்த விமானம் வந்து அந்த கத்தாரில் இறங்கக்கூடிய சமயத்தில் உடனடியாக அது ரத்து செய்யப்பட்டு அந்த விமானம் திரும்பி போயிருக்கு. கேட்டதுக்கு இங்கே இறங்கினா எங்களுக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, ஹமாஸ் அல்லது ஈரானுடைய அமைப்புக்குள்ள எங்களை கொன்றுவாங்க அப்படிங்கிற உயிர் அச்சத்தில் வந்த விமானம் ரிட்டன் திரும்பி ஓடி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. அடுத்து உலகத்தில் கிறிஸ்துவ சபையில் பெரிய அளவில் மதிக்கப்படக்கூடிய போப் பிரான்ஸ் அவர்கள் இன்னைக்கு ஒரு கருத்தை போட்டிருக்காரு. போப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காசா மீது இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் மிகப்பெரிய பயங்கரவாதம், தீவிரவாதம், இது ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை, இதிலிருந்து நிச்சயமாக இஸ்ரேல் பின்னாடி போகணும், இல்லாட்டி விளைவு ரொம்ப பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை இன்னைக்கு முன் வச்சிருக்கிறார். அப்போ கிறிஸ்துவ சபையுடைய மதிக்கத்தக்க போப் அவர்களுடைய கருத்தை இன்னைக்கு வந்து பெரிய அளவில் பார்க்கப்படுது. ஆனால் பல்வேறு கிறிஸ்துவ நண்பர்கள் எல்லாமே இன்னைக்கும் யூதர்களுக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் இருந்து வேதங்களின் அடிப்படையில் அவர்களை வந்து ஆதரிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. வேதங்கள் அப்படிங்கிற இடத்துல இருந்து நீங்க பார்க்காம அந்த வேதங்கள் சொல்லக்கூடிய மனித நேயம் என்ற அடிப்படையில் பாருங்க. நாற்பதாயிரம் உயிர்களை கொண்ட கொன்ற இஸ்ரேல் என்ற நாடு நல்ல நாடா, அல்லது இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு போன்ற தலைவர்கள்லாம் உத்தமர்களா, அவர்கள்லாம் தேவனுடைய பிள்ளைகளா அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தாச்சும் நீங்க பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களது மனசு இலகி நிச்சயமாக பலஸ்தீன் மக்களுக்காக நீங்க குரல் கொடுப்பீங்க. மறுபக்கம் இன்னைக்கு வடகொரியாவுடைய தலைவர் கிங் ஜாம் ரஷ்ய தலைவருக்கு ஒரு வாழ்த்து செய்தியை சொல்லிட்டு சொல்றாரு, நீங்கள் நடத்தக்கூடிய இந்த புனித போர் நிச்சயமாக வெற்றி பெறும், இந்த புனித போர்ல உங்களுடைய எல்லா ஆற்றலையும் பயன்படுத்துங்க, வெற்றி நம் வசம் கிட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதுல போர் ஓகே, அது என்ன புனித போர் அப்படிங்கும் போதே சில மத ரீதியான பல்வேறு கருத்துக்கள் இன்னைக்கு வெளியாகி கொண்டிருக்கிறது. பொதுவாக மத்திய கிழக்காகட்டும் அல்லது ரஷ்யா உக்ரைன் போர் ஆகட்டும், இதுல மதம் சார்ந்த விஷயங்கள் இருக்கானா நிச்சயமாக இருக்கு. மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல நிச்சயமாக இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த பல்வேறு நம்பிக்கைகள் அடிப்படையில், உரிமைகள் அடிப்படையில் இங்கே போர் என்பது நடைபெறுது. நிச்சயமாக இந்த போர் என்பது நடைபெறும் அப்படிங்கிறது குரான் மற்றும் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய நபி மொழியின் வாயிலாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையாகவும் இருக்கு. இறுதி நாளில் நிச்சயமாக அல் அக்ஸா பள்ளிவாசல் முஸ்லீம்கள் கைவசம் வரும் என்பது ஒரு முன்னறிவிப்பாகவும் இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் அந்த போர் வந்து ஒரு மார்க் அடிப்படையிலிருந்தும் பார்க்கப்படுகிறது. ஸோ ரஷ்ய தலைவர் புட்டின் வந்து இன்னைக்கு வந்து அதை ஒரு புனித போரா பாருங்க அப்படின்னு வடகொரிய தலைவர் சொல்றாருன்னா, ரஷ்ய தலைவர் புட்டினுக்கு கிறிஸ்தவ மதத்தின் மீது நம்பிக்கை இருக்கு. கிறிஸ்துவ அறநெறிகளின் அடிப்படையில் சில விஷயங்களை அவர் வந்து சாதிச்சுட்டு இருக்கிறார். உதாரணத்துக்கு எல்ஜிபிடி கியூ என்ற அந்த நிலை வந்து எதிர்க்கிறாரு, ஓரின சேர்க்கையை எதிர்க்கிறாரு, பல்வேறு விஷயங்களை வந்து எதிர்க்கிறாரு. ஸோ அவரும் கிட்டத்தட்ட இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுதோ, என்ன அறநெறி ஒழுக்கங்களை வகுத்து கொடுக்குதோ அதோடு அதோடு ஒன்றிணைகிறார். அதனால தான் பாருங்க, தலிபான்களோடு நல்ல உறவுல இருக்கிறாரு, ஈரானோடு, லெபனானோடு, ஹமாஸோடு, இன்று பல்வேறு இஸ்லாமிய நாடுகள் நல்லொழுக்கம் கொண்ட நாடுகளோடு நல்ல இணக்கத்தில் ரஷ்ய தலைவர் வர்றாருன்னா வேதத்தின் அடிப்படையில் அவர் பார்க்கிறாரு. அந்த வேதத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நல்ல கருத்துக்களை மக்கள் மத்தியில் பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது ரஷ்ய தலைவர் புட்டினுடைய ஆர்வமாகவும் ஆசையாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.